இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்ப்புகளுக்கிடையே கைச்சாத்திடப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ரோம் சட்டத்தை ஏற்றுக்கொள்வது அவசியம் என சர்வதேச மன்னிப்புச் சபை இலங்கைக்கு வலியுறுத்தல். மோடியின் இலங்கை பயணம் ஏமாற்றம் அளிக்கிறது, தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் கருத்து. ஹஜ் காலகட்டத்தை முன்னிட்டு பதிமூன்று நாடுகளுக்கு சவூதி அரேபியா விசா தற்காலிகமாக நிறுத்தம். உலக பங்குச் சந்தைகளில் மிகப்பெரிய சரிவு ஏற்படலாம் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை. ஐபிஎல் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவது குறித்து தோனி தெரிவித்த கருத்து. தொடர்வன விரிவான செய்திகள்.
அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயம் முக்கிய நிகழ்வுகளை சுமந்ததாகும். இந்த விஜயத்தின் போது இந்தியா மற்றும் இலங்கை இடையே ஏழு முக்கியமான புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டன. கொழும்பு ஜனாதிபதி செயலகத்தில் இந்த உடன்படிக்கைகள் கையெழுத்தாகிய வேளையில், அதே நேரத்தில் இந்திய காலனியாக்கத்திற்கு எதிர்ப்பு என்ற தலைப்பில் கொழும்பு கோட்டை ரயில் நிலையம் முன்பு பாரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மக்கள் பாதுகாப்புக்கு ஆபத்தான உடன்படிக்கையை ரத்து செய்யுங்கள், நாட்டை பலி கொடுக்காதீர்கள் என பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. முக்கியமாக இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்ட பாதுகாப்பு உடன்படிக்கைக்கு எதிராக இந்த ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த உடன்படிக்கை தொடர்பாக அரசாங்கம் எந்தவித வெளிப்படைத்தன்மையையும் கடைபிடிக்கவில்லை என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. இந்திய பிரதமர் மோடி மற்றும் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் இணைந்து திருகோணமலை சம்பூர் சூரியமின் உற்பத்தி நிலையத்தின் கட்டுமான பணிகளையும் மெய்நிகர் தொழில்நுட்பத்தின் மூலம் தொடங்கி வைத்தனர். ஆனால் சம்பூர் மின்சார திட்டத்திற்கான காணிகள் கையகப்படுத்தப்படுவதற்கெதிராக அந்த பகுதியில் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து இலங்கை பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், இந்த உடன்படிக்கைகள் அனைத்தும் அமைச்சரவை அனுமதியுடன் சர்வதேச நெறிமுறைகளின் கீழ்தான் கையெழுத்தாகியுள்ளது. இதனால் இரு நாடுகளின் சட்டம் அல்லது கொள்கைகளுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என வலியுறுத்தினார். இவ்வாறு எதிர்ப்புகளுக்கிடையே கைச்சாத்திடப்பட்ட இந்த ஒப்பந்தங்கள் எதிர்காலத்தில் இரு நாடுகளுக்கும் பாதுகாப்பு உறவை வலுப்படுத்தும் வகையில் இருக்கும் என தெரிவித்தார். இலங்கையில் உள்நாட்டு ஆயுத மோதலின் போது இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களுக்கு நீதியை வழங்குவதும் நீண்ட காலம் நீடித்து வரும் துன்புறுத்தலுக்கு முடிவு காணும் நோக்கில் இலங்கை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ரோம் சட்டத்தை ஏற்றுக்கொள்வது அவசியம் என சர்வதேச மன்னிப்புச் சபை வலியுறுத்தியுள்ளது.
இலங்கை நீதியமைச்சர் ஹர்ஷ டி சில்வாவிற்கு அனுப்பிய கடிதத்தில் தென்னாசியாவிற்கான அந்த அமைப்பின் இயக்குநர் ஸ்மிருதி சிங் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை பேரவையின் அமர்வில் இலங்கையின் நிலைப்பாடு குறித்து ஆழ்ந்த கவலை இருப்பதாகவும், குறிப்பாக உள்நாட்டு மோதலின் போது இடம்பெற்ற மிகப்பெரிய மனிதாபிமான சட்ட மீறல்கள் தொடர்பாக தகவல் சேகரித்து பகுப்பாய்வு செய்யும் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகத்தின் பொறுப்புக்கூறும் திட்டத்தை நிராகரித்தது வருத்தமளிப்பதாகவும் அவர் கூறினார். இத்துடன் இலங்கை அரசாங்கம் அந்த அலுவலகத்துடன் இணைந்து செயல்பட வேண்டும் எனவும், மேலதிக விசாரணைகளுக்காக ஐக்கிய நாடுகள் சபையின் அதிகாரிகள் இலங்கைக்கு வர அனுமதி அளிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். மேலும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள், சட்டத்தரணிகள், பத்திரிகையாளர்கள் மற்றும் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் நீதியை நாடும் போதிலும் துன்புறுத்தலுக்கு உள்ளாகும் நிலை உடனடியாக நிறைவடைய வேண்டும் எனவும் சர்வதேச மன்னிப்புச் சபை வலியுறுத்தியுள்ளது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடியின் சமீபத்திய இலங்கை பயணம் தமிழர்களுக்குச் சிறிதும் நன்மை பயக்காத ஒன்றாக அமைந்ததாக வேதனையை தெரிவித்தார். சட்டசபையில் உரையாற்றிய அவர், தங்கச்சிமடம் பகுதியில் நூற்று ஐம்பது கோடியில் புதிய மீன்பிடித் துறைமுகம் அமைக்கப்பட உள்ளது என அறிவித்ததோடு, கடலோர மாவட்ட மீனவர்களின் நலனை பாதுகாப்பதற்காக தமிழக அரசாங்கம் தீவிர நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதாகவும் கூறினார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, கச்சதீவை மீட்க வேண்டும், இலங்கை சிறைகளில் தவிக்கும் மீனவர்களை விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் குறித்து பிரதமருடன் இலங்கை பயணத்தின் போது பேசியிருந்தேன். ஆனால் அவர் இவை குறித்து எந்தவொரு வகையிலும் எடுத்துரையாடாததும் ஊடகங்களிலும் அதை பற்றிய செய்திகள் வராததும் மிகுந்த வேதனையை ஏற்படுத்துகிறது. இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் தொடர்ச்சியாக தாக்கப்பட்டு வருவதாகவும், இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு ஏற்கனவே சில முன்னெடுப்புகளை செய்துள்ளதாகவும் முதலமைச்சர் கூறினார். இலங்கை சிறைகளில் தொன்னூற்று ஏழு தமிழர்கள் தற்போது சிக்கியுள்ளனர். அவர்களை விடுவிக்க எந்தவித முயற்சியையும் பிரதமர் மேற்கொள்ளவில்லை என்பது மிகவும் ஏமாற்றத்துக்குரியது என ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். வரும் ஹஜ் புனித யாத்திரையை முன்னிட்டு சவூதி அரேபியா பதிமூன்று நாடுகளுக்கான உம்ரா வணிக மற்றும் குடும்ப விசா விநியோகத்தை தற்காலிகமாக இடைநிறுத்தியுள்ளது. இந்த நடவடிக்கை ஹஜ் யாத்திரை நடைபெறும் ஜூன் மாதம் நடுப்பகுதி வரை அமலில் இருக்கும் என சவூதி இராஜதந்திர வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதற்கமைய India, Pakistan, Bangladesh, Egypt, Indonesia, Iraq, Nigeria, Jordan, Algeria, Sudan, Ethiopia, Tunisia மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளுக்கு இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. அரசு அதிகாரிகள் கூறியதாவது, ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி வரை மட்டும் இந்த நாடுகளுக்கு உம்ரா விசா செல்லும் வாய்ப்பு உள்ளது. அதன் பின்னர் ஹஜ் யாத்திரையை தவிர்த்து மற்ற அனைத்து வகை விசாக்களும் தற்காலிகமாக நிறுத்தப்படும். இந்த முடிவுக்கு பின்னணியில் முக்கிய காரணமாக கடந்த ஆண்டு ஹஜ் யாத்திரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல், கடும் வெப்பம் ஆகியவை காரணமாக ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அவர்களில் பெரும்பாலானோர் சட்டவிரோதமாக நாட்டிற்குள் தங்கியிருந்தவர்கள் என கணிக்கப்படுகிறது.
எனவே இந்த ஆண்டு ஹஜ் காலத்தில் கண்காணிப்பு மற்றும் கட்டுப்பாடுகள் கடுமையாக செயல்படுத்தப்பட உள்ளன. விசா தடை மூலம் உரிய அனுமதியின்றி ஹஜ் செய்ய முனைகின்றவர்களை தடுக்கவும் பாதுகாப்பை உறுதி செய்யவும் சவூதி அரசு திட்டமிட்டுள்ளது. வாரத்தின் முதல் நாளான இன்று ஏப்ரல் ஏழாம் தேதி உலக பங்குச் சந்தைகள் கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழாம் ஆண்டுக்குப் பிறகு இதுவே மிகப்பெரிய சரிவாக அமையலாம் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நிலைமையை ஒப்பிடும்போது இன்றைய பங்குச் சந்தை வீழ்ச்சி அதைவிட கடுமையானதாகவே உள்ளது. குறிப்பாக சிங்கப்பூரில் சந்தை தொடக்கத்திலேயே பங்குகள் ஏழு சதவீதத்துக்கும் மேலாக வீழ்ந்துள்ளன. இந்த வீழ்ச்சிக்கு காரணமாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்ட வரி விதிப்பு நடவடிக்கைகள் பெரிதும் குறிப்பிடப்படுகின்றன. கடந்த ஏப்ரல் இரண்டாம் திகதி அமெரிக்க பொருட்களுக்கு பிற நாடுகள் விதிக்கும் வரிகளுக்கு பதிலடி அளிக்கும் வகையில் பல்வேறு நாடுகளின் பொருட்களுக்கு புதிய வரிகளை அறிவித்திருந்தார். இந்திய பொருட்களுக்கு இருபத்து ஆறு சதவீதம், சீன பொருட்களுக்கு முப்பத்து நான்கு சதவீதம், வியட்நாம் பொருட்களுக்கு நாற்பத்து ஆறு சதவீதம் வரிகள் விதிக்கப்படுவதாக ட்ரம்ப் அறிவித்தார். இதற்கு பதிலாக சீனா அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு முப்பத்து நான்கு சதவீதம் கூடுதல் வரியை விதித்துள்ளது. இந்த வர்த்தகப் போர் தொடரும் சூழலில் உலக பங்குச் சந்தைகள் நெருக்கடிக்குள்ளாகிவிட்டன. அதேவேளை கடந்த வியாழக்கிழமை மட்டும் ஏலான் மஸ்க் உள்ளிட்ட உலகின் முன்னணி பணக்காரர்கள் இருநூற்று எட்டு பில்லியன் டாலர்களை இழந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலக வர்த்தக உறவுகள் குழப்பத்துடன் இருக்கும் நிலையில் பங்குச் சந்தையின் நிலைமை மேலும் எவ்வாறு மாறப்போகிறது என்பது எதிர்கால நாட்களில்தான் தெளிவாகும் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெற்ற I P L போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிடல்ஸ் அணிகள் மோதின. அந்த ஆட்டத்தில் சிஎஸ்கே தோல்வியை தழுவியதைத் தொடர்ந்து ரசிகர்களிடையே எதிர்மறையான விமர்சனங்கள் எழுந்தன. சேப்பாக்கத்துக்கு டி டுவெண்டி மேட்ச் பார்க்க வந்தோமா, டெஸ்ட் மேட்ச் பார்க்க வந்தோமா என ஒரு ரசிகர் ஏமாற்றத்துடன் கேள்வி எழுப்பிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. அதேபோல் தோனி இருபத்து ஆறு பந்துகளில் முப்பது ரன்கள் எடுத்தாலும் வெற்றிக்காக அந்த அணியால் எந்தவொரு முயற்சியும் செய்யப்படவில்லை என்று பலரும் குற்றம் சாட்டினர். இந்த நிலையில் தோனி ஓய்வு பெறுவாரா என்ற கேள்வியும் மீண்டும் எழுந்துள்ளது. அந்த போட்டியை தோனியின் பெற்றோர் நேரில் பார்த்ததையடுத்து இது அவரது கடைசி போட்டியாக இருக்கலாம் என்ற ஊகங்கள் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. எனினும் தொடர்ந்து ஓய்வு குறித்த வதந்திகளை எதிர்த்து வருபவர் தோனி தற்போது மீண்டும் தெளிவாக பதிலளித்துள்ளார். ராஜ் ஷாமானியின் பாட்காஸ்டில் பேசிய தோனி, நான் இப்போது நாற்பத்து மூன்று வயதானவன். ஜூலையில் நாற்பத்து நான்கு ஆகப் போகிறேன். இன்னும் ஒரு ஆண்டு விளையாட வேண்டுமா இல்லையா என்பது குறித்து முடிவு செய்ய எனக்கு பத்து மாதங்கள் இருக்கின்றன. ஓய்வு முடிவை மற்றவர்கள் எடுக்கக்கூடாது. உங்கள் உடலே அதற்கான தீர்ப்பை சொல்வது சிறந்தது என தெரிவித்தார். தற்போது தோனியின் பதிலில் உறுதிப்பாடு இருந்தாலும் அவரது எதிர்காலம் குறித்த எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே தொடர்கின்றது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.